ரம்யாஜோவை பார்த்து அசிங்கமாக பேசிய Diwakar. Welcome to keeripulla channel. இப்போதான் அந்த சண்டை வந்து நடந்து முடிஞ்சு, இப்போதான் பார்த்து முடித்தேன். எப்படா வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரமாவே வந்துட்டு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு கத்தி கத்தி காது ரெண்டும் ஒய்யுங்குது. வேற யாரு? Diwakar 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 plus Parvathy. ஒரு பக்கம் ரைஸ் மில் போனாலே நம்மளுக்கு காதை அடைச்சிரும். சரௌண்டிங்ஸில் வந்து விழுவுது, என்னால் முடியல. ஸோ லைவாக இப்போ நடந்த விஷயத்தை தான் இப்போ பேச போகிறேன். லைவ்ல பார்க்க மிஸ் பண்ணாதீங்க, எபிசோடில் பார்ப்பீங்க. எப்படியும் எபிசோடில் பத்து மணிக்கிட்ட தான் அது வரும்னு நினைக்கிறேன். யாரா அந்த பையன் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு அதை ஆரம்பிச்சானுங்க ஆரம்பிச்சானுங்க போய்கிட்டே இருக்கு. ஸ்டில் இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது கூட அந்த ஃபைட்டு போகலாம் ஒன் பை ஒன்னா. ஏன்னா எல்லாத்துக்குமே diwakar வந்துட்டு நீ என்ன எப்படி சொல்லலாம், நீ யார் என்ன சொல்ல, நீ ஒன்றும் இதாவா. எஃப்ஜேல ஆரம்பிச்சது, எஃப்ஜே சொல்லும் போது இந்த சண்டை ஆரம்பிச்சது. எஃப்ஜே படிக்கும் போது யார் இங்க வந்துட்டு எந்த வேலையும் இல்லாம சோம்பேறித்தனமா பண்றா அப்படின்னு சொல்லும் போது diwakar சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து diwakar Parvathi தான் சொன்னாங்க. என்ன ப்ரோ குரூப்பிசம் எல்லாரும் அவங்களே சொல்றாங்கன்னா அவனுங்க தான் இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. விஷத்த தனிமையா ஒரு வேலை பார்த்தாங்கன்னா அவங்க தான் பார்த்துக்கிறானுங்க. சில வேலைகள் பார்க்காம இருக்கிறாங்கன்னா அதுவும் அவங்க தான் பண்றானுங்க. அப்ப அந்த ரெண்டு பேர் தான் சொல்ல முடியும். ஸோ அப்படி சொல்லும் போது இந்த ப்ரொமோ கண்டென்ட் sabari கூட என் தங்கச்சி தான் அப்படின்னு சண்டைக்கு போற அந்த கண்டென்ட் இப்பதான் வந்துச்சு. ஸோ ஓகே, அங்க வந்துட்டு ரம்யா ஜோ தான் வார்த்தையை விட்டது ஏன்னு சொல்லி பேசினதுதான். ஆனா அதுக்கப்புறம் நீ வாப்போ அப்பெல்லாம் பேசக்கூடாது. உடனே diwakar வந்துட்டு நீ யாரு என்ன வந்து வாப்போன்னு சொல்ல, உன் தராதர என்ன, உன் ஏன் த நீலாம் வந்து என்ன பேசிட்டு இருக்க. ஸோ அந்த இடம் தான் பிரச்சனையே. அதாவது நான் என் தகுதி தெரியும், உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி போ, அந்த மாதிரி லிட்ரலா வந்துட்டு தன்னோட அந்த ஜாதி பெருமை ஒரு திமிரு கேட்டா இல்லைங்கிறான், நல்லா பேசிட்டான். ஸோ அதுலதான் வந்துட்டு பிரவீன்ல இருந்து சபரியில இருந்து எல்லாருமே வந்து டென்ஷன் ஆனது தராதரம், உன் தராதரத்தை. ஏன்னா அதுக்கு முன்னாடியே டான்ஸை பத்தி பேசியிருப்பானுங்க. யாரு பாரு வந்து பேசியிருப்பாங்க ரம்யா ஜோவோட டான்ஸ் பத்தி. ஸோ இதெல்லாம் பார்த்த பிறகுதான் நம்ம இந்த கன்க்ளூஷனே வரும். ஸோ இது தெளிவாக பார்க்காம நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல இருக்கட்டும், ஹாட்ஸ்டார்லேயே நான் பார்க்குறேன் பாரு கரெக்ட் வாட்டர் மெலன் கரெக்ட்னு, அப்போல்லாம் ஒரு கரெக்டும் கிடையாது. அந்த ஃபைட்டை நல்லா பாருங்க. ரம்யா ஜோ கொடுத்த விதம், அதாவது ஈட் அண்ட் ஸ்லீப் இது மட்டும் தான் பண்றாங்கிற டேக் கொடுத்தது வேணா தப்பா இருக்கலாம். இவங்க ரெண்டு பேர் தான் சேஃப் கேம் விளையாடி இந்த ரெண்டு பேரும் கொடுத்தது வேணா தப்பா இருக்கலாம். பட் அந்த பேசுற விதம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல ரம்யா ஜோ அந்த ஏன்னு சொன்ன வார்த்தை மட்டும்தான். பட் diwakar எக்கச்சக்கமான வார்த்தைகள். diwakar ஒருத்தர் யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன பேச முடியுமோ எக்ஸ்ட்ரீம் போய் அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க ரிப்பீட்டட் மூடில். நீங்க வந்துட்டு உங்களுக்கு இது லைவ்ல பார்த்தாலும் தெரியும், டார்ச்சர் ஆயிட்டு என்னடா இது இது என்னடா கலீஜா இருக்கு, ரொம்ப மோசம். diwakar வந்துட்டு எக்ஸ்ட்ரீம் பேசுறான் பேசுறான் பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு மாதிரி நான் என்ன என்ன நம்மளுக்கு டென்ஷன் ஆகுது. அவங்களெல்லாம் பாவம் எல்லாருக்குமே தலைவலி இருந்துச்சு. சொல்ல போனா எஃப்ஜே எல்லாம் ஓவரா பேசியிருக்கான்.
எக்ஸ்ட்ரீம். அவன் தின்னுட்டு தூங்குவான், வந்து சிக்கு வந்து கோழி அது இது எட்டெல்லாம் அவ்வளோ வேர்ட்ஸ் வந்து விட்டது diwakar. இது எதுவுமே யாருமே பார்க்க முடியறாங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. அத்தனை வார்த்தையும் விட்டுட்டான். ஆனா இவங்க மொத்தமா வந்து குரூப்பிசம் கேங்கா வராங்க கேங்கா வராங்க. அங்க ஒன்னே ஒண்ணுதான் சரியா பேசல, அது ரம்யா ஜோ. ரம்யா ஜோ தான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம். ஆனா அது தேவையே இல்லை. இங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வன்மம். diwakar வந்துட்டு எல்லாரையுமே சைட்டு மணிக்கு வந்து அடிக்கிறது. கடைசி sabari வந்து நீ குரூப்பிசத்துல மாட்டிக்கிட்டா டிசப்பாயின்ட்மெண்ட், நீ வந்து இப்படி பேசணும் எதிர்பார்க்கல. sabari பேசவே கிடையாது. ரம்யா ஜோவுக்கும் திவாகருக்கும் கிட்டத்தட்ட பத்து நிமிஷமா ஃபைட் போகுது. அது வரைக்கும் இன்வால்வே ஆகல, எங்கேயுமே உள்ள வரல. இவன் தராதரம் அவன் சொல்ற மாடுலேஷன், diwakar வந்து ஒருத்தவங்களை பார்த்து சொல்ற மாடுலேஷன், தராதரம் பத்தி எனக்கு தெரியாதா, நீ எல்லாம் வந்து என்கிட்ட பேசுற அப்படிங்கும் போதுதான் இவங்க எல்லாமே டென்ஷன் ஆனது. காரணம் டான்ஸை வச்சு சொல்றது. இப்போ நான் பாக்குறேன் ட்விட்டர்ல வந்துட்டு இந்த ப்ரொமோ கீழேயே வந்துட்டு ஐட்டம் டான்சர் அப்படின்னு சொல்லி தான் இங்க உள்ளவங்களோட மைண்ட் செட்டே பாக்குறோம் எப்படி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்க ப்ரொஃபஷன், வெளில இருக்காங்க, வெளில ஆடும்போது ரசிச்சுட்டு கமெண்ட்லாம் பண்ணிட்டு உள்ள வரும்போது அவங்கள பத்தி தப்பா பேசுறது, இதுதானே மேல் சாமினிசமா இருந்துகிட்டு இருக்கு இத்தனை வருஷமா. ஸோ அந்த மாதிரி திவாகருக்கு ஒரு மைண்டுக்குள்ளேயும் ஒரு பயங்கரமான அழுக்கு, அந்த பொண்ணை பத்தி தப்பா வந்து இது பண்ணி வச்சிருக்கதான். நீ மரியாதையா பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லலாம் தவிர ஓ தராதரம் என்ன, ஏன் தராதரம் என்ன அப்படிங்கிறது எங்கேயுமே அது சரி வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சது சேதுபதி இந்த தடவை இதை அட்ரஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சனிக்கிழமை இதை பத்தி இந்த தராதரம் தகுதி, ஏன்னா எல்லா இடங்களையும் சரி, யாரை பேசினாலும் சரி, எஃப்ஜே பேசினாலும் சரி, கானானத்தை பத்தி பேசினாலும் சரி, இந்த ஆளோட மைண்டுக்குள்ள ப்ரீசெட்டா அந்த கேஸ்டிசம் வந்துட்டு வந்து வந்து போகுது. ஸோ அதனாலதான் இந்த வார்த்தைகள்லாம் அவரோட தகுதி தகுதி. ஏன்னா வேற யார்ட்டையுமே பேசல, வேற யாரையுமே பார்த்து வந்து இந்த மாதிரி பேசவே கிடையாது. vj parvathi இத்தனை தடவை பேசியிருக்காங்க, சண்டை போயிட்டு இருக்கு, ரெண்டு பேருக்குமே நடந்திருக்கு. ஒரு தடவை கூட உனக்கு தகுதி என்ன இருக்கு, உனக்கு தராதரம் என்ன இருக்கு, அதெல்லாம் பேசினே கிடையாது. விஜே vj parvathi ஒரு பக்கம் ஏத்தி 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 திவாரை எந்த அளவுக்கு ஏத்தி விட முடியுமோ உசுப்பேத்தி விட்டுட்டு இந்த ஃபுல் ஃபைட்டு பாருங்க, ரெண்டு பேருக்குள்ள அவ்வளோ கான்வோ இருக்கும், பேசிக்கிட்டே இருப்பானுங்க. நம்மளுக்கு ஒரு மாதிரி தலை வெடிச்சிருட்டே விட்றா எங்களை, நாங்க தெரியாதனமா biggboss பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இதுல ரெண்டுல ஒரு பீஸ் வெளில போனாதான் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த biggboss over too much அநாயங்க. எப்பா வெறுத்துட்டேன் நானு, என்னடா இது, எவ்வளவு நேரம் நான் சண்டை எப்படா முடியும் சண்டை? நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் சொல்ற விஷயம். எபிசோட்ல எந்த அளவுக்கு கட் பண்ண போறேன்னு தெரியல. நான் இப்போ இதை ரெக்கார்ட் பண்ற டைம்லயும் அந்த ஃபைட் போயிட்டு தான் இருக்கு. ஸோ ஓகே, இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது, நம்ம அதை இதை பத்தின ஒப்பீனியனை ஷேர் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோவை இந்த டயத்தில் ஷூட் பண்றேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது இந்த ஃபைட்டு பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யார் மேல மிஸ்டேக் அப்படிங்கிறது நல்லா சொல்லுங்க. நல்லா பாருங்க, கண்ணை மூடிட்டு பிளைண்டா ஹேட்டு காட்ட வேணாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோ மேல தவறு இருக்கு, இல்லைன்னா சொல்ல மாட்டேன், ஓகேவா? அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணது. பட் diwakar விட்ட வார்த்தைகள் சரி கிடையாது. பார்வதி இடையில அவங்களோட டான்ஸ் அவங்க ப்ரொஃபஷனல் பத்தி கமெண்ட் அடிச்சதும் ரொம்பவே தப்பு, ஓகேவா? அவங்க ஆக்டிவா இல்லைன்னு சொல்லும் போது தான் அவங்க டான்ஸ் ஆடிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டான்ஸ் எல்லாம் ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து ஒரு கமெண்ட் விட்டாங்க. ஸோ இது எல்லாமே ரெண்டு சைடு பக்கமும் தப்பு இருக்கு. பட் வார்த்தைகள் யாரு விட்டா அப்படிங்கிறதா இருக்கு. Ramyajo வார்த்தையை விடலை. அந்த ஏன்னு சொன்னது மட்டும் தான். என்னோட உடம்பு சரியில்லாத விஷயத்தை நீ அடிக்கடி பர்சனல் இருக்காத அப்படின்னு சொன்னதுதான். அதர்வைஸ் மற்றதெல்லாம் ஓகே தான். ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த ஃபைட்டில் வந்துட்டு இந்த பக்கம் நிறைய தவறுகள் இருக்கு. ஸோ நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களோட தாட்ஸ் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ஒஸ்ட். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். Okay, tata, bye.